والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. தலைவலி, ஜலதோஷம் நீங்குவதற்கு இயற்கையான மருத்துவத்தை பற்றி நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாட்டு வெங்காயம் 2 அல்லது 3 பச்சையாக உரித்து சாப்பிட்டாலும், கொண்டக்கடலையை லேசாக வறுத்து மென்று சாப்பிட்ட பின் பால் அருந்தி வர தலைவலி, தலைபாரம், இருமல் நீங்கும். பனங்கிழங்கை அவித்து காய வைத்து இடித்து பொடியாக்கி அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் மழை மற்றும் குளிர்காலங்களில் ஏற்படும் ஜலதோஷம், காய்ச்சல் மற்றும் தலைவலி நீங்கும். துளசி இலையை அரைத்து விழுதை நெற்றியில் பற்று போட தலைவலி குணமாகும். துளசி இலைச்சாறு, வில்வை இலைச்சாறு 100 மில்லி லிட்டர் எடுத்து அதனோடு 200 மில்லி லிட்டர் தேங்காய் எண்ணெய் விட்டு காய்ச்சி வர அதனை வடிகட்டி தலைக்கு தேய்த்து வந்தால் சைனஸ் தலைவலி நீங்கும். ஒரு டம்ளர் பசும்பாலில் 10 மிளகை போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி இதனை இரவில் தூங்க போறதுக்கு முன்பே 3 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் இருமல், தலைவலி உடனே போய்விடும். ஒரு ஊசியில் மிளகை குத்தி அதனை சூடாக்கி அந்த புகையை நுகர்ந்து பார்த்தால் தலைவலி, ஜலதோஷம் நீங்கும். நொச்சி இலையை தலையணைக்குள்ளே பரப்பி வைத்து தூங்கினால் நிம்மதியான தூக்கம் வருவதுடன் தலைபாரம் இறங்கி சளி பிரச்சனை நீங்கிவிடும். திப்பிலி 1 பங்கு, துளசி இலை 3 பங்கு என்ற அளவில் பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட சளி தொல்லை நீங்கும். மாசிக்காயை பொன் வறுவலாக வறுத்து அதனை பொடியாக்கி கொள்ளவும். இதில் ஒரு சிட்டிகை எடுத்து தேன் கலந்து சாப்பிட சளி அகலும். தும்பை பூவுடன் மிளகு சேர்த்து தூளாக்கி காலை மாலை 2 நாட்கள் சாப்பிட சளி நீங்கும். சூடான சுக்கு மல்லி காப்பியில் தேன் கலந்து குடித்து வர சளி தொல்லை நீங்கும். இஞ்சி சாறு 50 கிராம், நல்லெண்ணெய் 50 கிராம் எடுத்து ஒன்று சேர்த்து காய்ச்சி ஒரு பாத்திரத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தைலத்தை நன்றாக தேய்த்து வெந்நீரில் குளித்தால் தலைவலியை இந்த தைலம் குணப்படுத்தும். சித்திரத்தை சுக்கு, மிளகு, சதகுப்பை, திப்பிலி இவைகளை சம அளவு எடுத்து நன்கு பொடியாக்கி 1/4 லிட்டர் தண்ணீரில் அரை பாதியாகும் வரை காய்ச்சி ஒரு நாளைக்கு 3 வேளை அருந்தினால் மேற்கூறிய நோய்கள் நீங்கும். முள்ளங்கி சாறு அல்லது மாதுளம்பழம் சாப்பிட தலைவலி மற்றும் ஜலதோஷம் நீங்கும்.